அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்க. இந்த பதிவினுடைய பலன் கன்னி ராசி லக்னம் இரண்டிற்கும் பொருந்தும். நீங்கள் பொது பலனாகவும் எடுத்துக்கலாம், உங்கள் வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் பலனாகவும் எடுத்துக்கலாம். பொது பலனுக்கும் பொருந்தும், உங்கள் வாழ்நாள் பலனுக்கும் இது பொருந்தும். ஏன்னா ஒரு மனிதனுடைய பிறவி குணம் இறக்கும் வரை மாறாது, பின்னாடி தான் வரும். உயர்கல்வி படித்தாலும் படிக்கலைனாலும் நீங்கள் அந்தஸ்து மதிப்பு மரியாதையாக இருந்தாலும் இல்லைனாலும் பிறவி குணம் ஒரு மனிதனுக்கு எப்போதும் சாகும் வரை கூடவே தான் வரும். கன்னி ராசி லக்னம் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு, சத்துருஸ்தானம், பகை, கடன், நோய். கடன் இருக்கிறதோ இல்லையோ உங்களுடைய செயல்பாடுகளால் உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களிடம் பகை எதிர்ப்புகள் இருக்கும். பகை எதிரியை வளர்க்கக்கூடிய இடம்தான் கன்னிராசி. ஒரு மனிதன் முதல்ல தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்ந்தால்தான் அடுத்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க முடியும். தன்னை உணர்ந்தால் மட்டுமே அடுத்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் வரும். கன்னி ராசிக்கு நான்காம் இடம் குருபகவானுடைய தனுசு ராசி. வில்லில் இருந்து விட்டால் அன்பு வேகமாக போகும். உங்கள் வார்த்தை மற்றவர்களை காயப்படுத்தும். பெரியோர்களை மட்டு மரியாதை இல்லாமல் நீங்கள் பேசி விடுவீர்கள். குருபகவானுடைய பார்வை இருந்தும் கன்னி ராசி லக்ன அன்பர்கள் குழப்பமடைவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். கன்னி ராசி லக்னம் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு, புதனுடைய ஆட்சி வீடு. புதன் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய வீடு கன்னி. இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் அதி புத்திசாலிகள், சுய புத்தி உடையவர்கள், பேச்சு திறமை உடையவர்கள், நல்ல அறிவாளிகள், வயதுக்கு மீறிய புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர்கள் பெரும்பாலும் ஆர்வக்கோளாறாக பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள். இந்த ராசியில் பிறக்கின்ற ஆண்கள் பெரும்பாலும் சமாதானத்தை விரும்பக்கூடியவர்கள். எதுக்கு சண்டை, எதுக்கு வம்பு வழக்கு அப்படின்னு சமாதானத்தை விரும்பக்கூடியவர்கள். மனைவி ஒன்று சொன்னாலும் இவர்கள் அதற்கு அனுசரித்து போகக்கூடியவர்கள். இந்த ராசியில் பிறந்த பெண்கள் மூக்கு மேலே கோபம் வரும். அனுசரிப்பு தன்மை இவர்களிடம் இருக்காது. முன் கோபம் அதிகமாக வரும். இவர்கள் வந்து சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. பெரியவர்களை எடுத்தெறிந்து பேசுறது, மற்றவர்களை வந்து பகை விரோதமாக இவர்களை வந்து ஏற்படுத்தி கொள்வாங்க. பெரும்பாலும் கன்னிராசியில் பிறக்கக்கூடிய பெண்களுக்கு ராகு மகாதசை முடிங்காட்டியும் உங்கள் மேலேயே வந்து ஒரு வழக்கு, காவல் நிலையம் போகிறது, கோர்ட்டுக்கு போகிறது, இந்த மாதிரியான நிலையெல்லாம் கன்னிராசி பெண்களுக்கு ஏற்படும். ஏன்னா உங்களுடைய முன் கோபம், உங்களுடைய அவசரத்தனம், நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படுறதுனால தான். கன்னிராசியில் சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதமும், சந்திர பகவானுடைய அஸ்த நட்சத்திரம் முழு 4 பாதமும், செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது கன்னி ராசி. இந்த பதிவினுடைய தலைப்பு வாக்கப்பட்டதும் நீங்கள் வளர்க்கப்பட்டதும் உங்கள் பேச்சை கேட்காது. கெஞ்சினால் மிஞ்சும், மிஞ்சினால் கொஞ்சம். இதான் வந்து இந்த பதிவினுடைய தலைப்பு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து நடு உச்சந்தலையில் அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் பெரிய அளவு நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படுவீங்க. உங்கள் கணவரோ, உங்கள் மனைவியோ, உங்கள் உடன் பிறந்தவர்களோ, உங்கள் பெற்றோர்களோ, உங்கள் பிள்ளைகளோ நீங்கள் வந்து யாரையும் புரிஞ்சிக்க மாட்டீங்க. எடுத்தெறிந்து பேசுவீங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் ஜென்ம நட்சத்திரத்திலே கேதுபகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய அவசரத்தனம் உங்கள் கண்ணை மறைக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை, உங்களுடைய பணபலத்தை, உங்களுடைய வசதி வாய்ப்புகளை யாராவது பிடுங்கிக்கிட்ட மாதிரி, உங்களிடமிருந்து யாரோ எடுத்துக்கிட்ட மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு எண்ணங்கள் தோன்றும். இது வந்து கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலே வரக்கூடிய கேதுபகவான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. கன்னி ராசிக்கு 7வது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். அது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை வழி ஒரு புரிஞ்சிக்காத நிலை. இன்றைக்கி சந்தோஷமாக இருந்தால் நாளைக்கு வந்து எகடாவடமாக சண்டை சச்சரவு வரும். ஒரு நாள் போல் ஒரு நாள் கன்னிராசி என்பதற்கு வாழ்க்கை துணை வழி ஒரு அந்நிய வன்னியம், ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்காமல் இருக்கும். 7ஆம் வீட்டிலே ராகு வந்து நடுமத்தியில் இருக்கிறார். நட்பு வழியில் உறவு வழியில் உங்களுக்கு வந்து ஒரு சண்டை சச்சரவு வரும். நீங்கள் வந்து அவசரப்பட்டுருவீங்க. மற்றவர்களை புரிந்து கொள்ளாமல், மற்றவர்கள் உணர்வுகளை மதிக்காமல் நீங்கள் வந்து அவசரப்பட்டுருவீங்க. அதனாலேயே கன்னிராசி என்பதற்கு குழப்பங்கள் நீடிக்கிறது.
கன்னி ராசிக்கு 6வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நீங்கள் வளர்க்கப்பட்டது, நீங்கள் பெற்ற பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். அல்லது உங்கள் பிள்ளைகள் வழியில் மனஸ்தாபங்கள் வரலாம், அவர்கள் வழியில் தொந்தரவு வரலாம், கடன் காட்சி வரலாம், நோய் நொடி வரலாம், இதை விரைய செலவுகள் வரலாம். உங்களை விட்டு அவர்கள் வந்து பிரிந்து போகலாம். வேலை விஷயமா தொழில் விஷயமா வேறு இடத்துல தங்கி இருக்கலாம். அந்த மாதிரியான நிலையெல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு வாக்கப்பட்டதும் நீங்கள் பெற்று வளர்த்த பிள்ளையும் இப்போ வந்து உங்கள் பேச்சை கேட்காத நிலை இருக்கும். சுற்றுச்சூழல் நிலையை அறிந்து மற்றவர்களுடைய நிலையை அறிந்து நீங்கள் வந்து செயல்பட மாட்டீங்க. ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை பாக்கியத்திலே குரு செவ்வாய் கூட்டணி. அஷ்டமாதிபதி பாக்கியத்திலே அமர்ந்திருக்கும் போது தந்தையிடம் எதிர்வாதம் பேச சொல்லணும். பெரியவர்களை, உங்களை விட வயது பெரியவர்களை, அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், உங்களை விட வயது பெரியவர்களை மட்டு மரியாதை இல்லாமல் பேச சொல்லும். 9ஆம் வீட்டில் குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருப்பது கன்னி ராசி அன்பர்கள் பெரியவர்களிடம் நீங்கள் வந்து சாபம் வாங்கக்கூடிய நிலை கூட வரும். இது வந்து ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை பெற்றோர்களிடம் உங்கள் தந்தையிடம் நீங்கள் வந்து கோபதாபங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. உங்கள் தந்தையிடம் சாபம் கீபம் வாங்கி விடாதீங்க. கன்னி ராசி அன்பர்கள் உங்களுடைய செயல்பாடுகளால் இப்போ இருக்கின்ற காலகட்டங்களில் நீங்கள் வந்து பேசாமல் இருப்பது, கம்முன்னு இருப்பது நல்லது. ஏன்னா வந்து வருட கிரகமான 4 கிரகங்களும் கன்னி ராசிக்கு நல்ல வழியை தான் காட்டி கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து நல்வழியை நாடாமல் முற்கத்தனமாக, வேகமாக, அவசரப்பட்டு, கோபதாபத்துடன், உணர்ச்சி வசப்பட்டு மற்றவர்களை, பெரியவர்களை மட்டு மரியாதை இல்லாமல் பேசுனீங்கன்னா கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு பாதக பலன் அனைத்தும் உங்களிடமே வந்து சேர்ந்துவிடும். குரு பார்வை இருந்தும் வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் அடைய முடியவில்லையே அப்படின்ற வருத்தம் ஏன் இருக்கிறது என்றால், உங்களிடம் வந்து பிறவி குணம் உங்களை வந்து வளர விடாமல் தடுக்கிறது. பிறவி குணத்தை கன்னிராசி அன்பர்கள் மாற்றிக்கொள்ளுங்க. அவசரப்படாதீங்க. கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வளர்க்கும் ஆடு மாடு கோழி நாய் பூனை வளர்க்கக்கூடிய செல்ல பிரியாணிகளாக இருந்தாலும் சரி, அதனிடம் கொஞ்சம் அன்பு பாசத்தோடு கன்னி ராசி லக்ன அன்பர்கள் பழகுங்க. உங்களுக்கு தான் ஜென்ம ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். நீங்கள் யாரையும் புரிஞ்சிக்காமல் எடுத்தெறிந்து பேசினீர்கள் என்றால் உங்களுக்கு தான் மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில் குழப்பங்கள் வரும். இதை அறிந்து புரிந்து செயல்படுங்க. தேவையில்லாத யோசனைகள், தேவையில்லாத விஷயங்களை மோக்க நுழைக்கிற மாதிரி இருக்கும். கன்னி ராசி அன்பர்கள் உங்கள் தேவை அறிந்து புரிந்து செயல்படுங்க. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்தாக சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருக்க பாருங்கள். உங்கள் பிள்ளையிடம் எதிர்வாதம் பேசாமல் இருங்க. அதே மாதிரி உங்கள் பெற்றோர்களிடம் நீங்கள் பெற்றோர்கள் சொல்படி கேட்டு செயல்படுங்க. பெற்றோர்களிடம் விதண்டாவாதம் பேசுனீங்கன்னா பெற்றோர்கள் சாபம் பெறக்கூடிய நிலை கன்னி ராசி அன்பர்களுக்கு வந்துவிடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.